முத்துராமலிங்க தேவர் வயக்காட்டுல பசும்பொன் மாவட்டத்துக்கு வந்தாருன்னா அவங்க ஊர்ல வயல்ல அப்படி கூச்சி விடுவார், குதிரை மேல உட்காருவார், ஏழைப்பாளையில் கூப்பிட்டு அள்ளிட்டு போவார். எம்பிக்கு நிப்பார், எம்எல்ஏக்கு நிப்பார், தொகுதிக்கே போக மாட்டார், ஜெயிப்பார். அந்த காலத்திலே காந்தி எதிர்த்து ஃபார்வர்ட் பிளாக் நடத்தினார். அவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் வீரன், தூய்மையான அரசியல்வாதி. இப்ப அதெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட தலைவர்கள். நான்லாம் இருபது இருபத்தஞ்சு வருஷம் அவங்களோட நகமும் சதையுமா இருந்து வாழ்ந்தேன். அவங்க அம்மா இறந்து சிறு வயசுல இறந்து போயிட்டதுனால தாய்ப்பாலை ஒரு முஸ்லீம் சகோதரிட்ட கொடுத்து குழந்தையில ஒரு முஸ்லீம் தாய்ப்பால் குடிச்சு தான் வளர்ந்தார். நேர்மையான தலைவர். வெள்ளையத்தேவன் தமிழன். அவன் வர்மக்கலை நல்லா கத்து வச்சிருந்தான். வர்மக்கலை, அந்த வர்மக்கலை எப்படின்னா நாடி நரம்புல அடிச்சா விழுந்துரும். அது கடைசி வரைக்கும் மூக்கையா தேவர்கிட்ட அந்த கலை இருந்துச்சு. ஒரு காலத்துல ஒரு மூக்கையா தேவர் முத்துராமலிங்க தேவர்லாம் வர்றாங்கன்னா குலவை கொட்டி நின்னு மக்கள் மடிக்காசு போட்டு அனுப்புவாங்க.